இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகின்றேன். வானோர்களால் தூயவர் தூயவர் என புகழப்படுபவரே, உம்மை துதிக்கின்றேன். என்னை இதுவரை உமது கருணையால் மன்னித்து பாதுகாத்தீரே, நன்றி கூறுகின்றேன். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் என்னை பிறநலம் கொண்டு வாழ அழைப்பவரே, நீ தந்த இரக்கத்தின் மன்னிப்பை என் அயலாருக்கு கொடுக்க மறுத்த சந்தர்ப்பங்களை எண்ணி மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றேன். இனிவரும் காலங்களில் உம்மை போல வாழவும், என்னை அன்பு செய்வது போல் உம்மையும் அயலாரிடம் அன்பு செய்யவும் வரம் தாரும். இயேசுவே என் அன்பரே, பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் என்னை அணி செய்து பிறருக்கும் திரு அவைக்கும் உகந்த நல்ல கிறிஸ்தவனாக வாழ அருள் தாரும் ஆண்டவரே. இயேசுவே, இன்றைய நாளில் என் நாவின் கட்டுகளை உடைத்து உம்மை மட்டும் புகழ என் நாவை தொடும். உமது நாமத்தை மட்டும் மாட்சிப்படுத்த என் திறமைகளை ஆசீர்வதியும். உலகத்தின் மாயைகளை என்னிடமிருந்து நீக்கும். இவற்றையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் கேட்டு ஜெபிக்கிறேன். ஆமென்.